KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து comment reply தான். அதில் ஜோதி துரை அப்படிங்கிறவங்க வந்து அவனா இவனில் நான் ரொம்ப க்யூட்டாக இருந்தேன், லட்டுவாக இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
நீயும் நானும் ஒண்ணு, அது தெரியாதவங்க வாயில மண்ணு. சரி சரி, இந்தா சாப்பிடு.
பல விஷயங்கள், அதாவது ரொம்ப சின்ன குழந்தையில ஆக்ட் பண்ணது படம் பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. இன்ஃபேக்ட் அந்த படத்தில் வீணை பாலச்சந்தர் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப நல்லா வீணை வாசிப்பாராம். அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது எனக்கு அவரை பற்றி ஒன்றுமே தெரியாது. பிற்காலத்தில் அந்த படத்தை வந்து நான் பார்க்கும்போது தான், ஓ இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டாக அவர் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். Thank you. All in ஒன்னா அலைன் ஒன்னான்னு தெரியல, சமந்தா மட்டும் ரொம்ப யோக்கியமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் ஆக்சுவலாக என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய இந்த எல்லா எபிசோட்ஸ்லையுமே ஒருத்தங்க யோக்கியம் அயோக்கியம் அப்படிங்கிறத விட்டுருங்க. எல்லாருக்குமே மனசு ஒன்று தானேங்க, காதலுங்கிறது ஒன்று தானே. சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு தவறு செய்கிறோம், ஒரு தவறு நடந்ததுன்னா யார் தாங்க தவறு செய்யலை? கடவுளே சொல்லிட்டார் 5 வரலும் வந்து வேறு வேறையாக இருக்குன்னு. ஸோ நம்ம ஒரு அனுதாபத்தோடு ஒருத்தங்களை நம்ம அணுகணுமே தவிர அவங்கள இழுத்து போட்டு மிதிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. கோமதி, நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. கல்யாணத்திலிருந்து பிரியாமையே ஒரு நடிகருக்கு ஒரு நடிகையோட வந்து உறவு வருதுன்னா அதை எப்படி நீங்கள் ஆதரிச்சிங்கன்னு. அந்த டைமில் ஆதரிக்கிறதுக்கோ ஆதரிக்காததுக்கோ இல்லை, இந்த டைமில் கூட இவ்வளோ வயசாகி கூட நம்ம வந்து சொன்னால் யார் சொன்னாலுமே காதல் இருக்கும்போது அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. எங்கள் அம்மா காதலிக்காத வேண்டான்னாங்க, நான் ஏற்றுக்கிட்டேன்னா? ஏற்றுக்கவே இல்லையே. பெத்த தாய் சொல்லியே ஏற்றுக்காத போது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி யாருங்க ஏற்றுக்குவாங்க? கிருத்திகா, நீங்கள் வந்து ஜீனத் அமன், ஃபரிதா ஜலால் இவங்களெல்லாம் பற்றி போடுங்கன்னு சொல்கிறீங்க, அதாவது என்னை வந்து பேச சொல்கிறீங்க. கண்டிப்பாக பேசுகிறேன். ஆனால் எனக்கு வந்து ஃபரிதா ஜலால் எங்கள் சீரியல்லையே 3 சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஹிந்தியில். ஸோ அவங்கள பற்றி நிறையவே தெரியும். ஸோ கண்டிப்பாக நான் போடுறேம்மா. சரி, பொதுவாக ஒன்று சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து நாகு போட்ட கண்டிஷனை வச்சு அவர் ஏதோ நெகட்டிவாக நிறைய பேர் comments போட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக அது வந்து தப்பு கிடையாதுங்க. ஒருத்தர் வந்து நீ ஒல்லியாக இருக்கணும், நீ குண்டாயிடாத அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு கிடையாது. ஏன்னா அது ஒரு கான்ஷியஸாக அவங்க இன்றளவும் ஒல்லியாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எவ்வளவோ கம்மியாயிடும். ஹெல்த் இஷ்யூவே வராது. நம்ம கேர்லெஸ்ஸாக நம்ம உடம்ப நம்ம விடுறோம் பாருங்கள், நம்ம மேலே தானேங்க தப்பு. இப்போ நம்ம வந்து கேர்லெஸ் ஆகி நம்ம வந்து குழந்தை மிச்சம் வைக்கிற சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டு, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட்டு, அப்புறம் வந்து நம்ம சரியாக பார்த்துக்காம நம்ம போய் ஒரு ஜிம்முக்கு போகாமல் நடக்காமல் கொள்ளாமல் குண்டாயிட்டு அப்புறம் புருஷன் வேறு ஒரு பொண்ணோட போகும்போது நம்மளால் அதை தாங்க முடியறதில்ல. ஸோ அதெல்லாம் விட அவர் ப்ரிகாஷன்ஸாக I love you, so நீ எப்போ இதே மாதிரி இருன்னு சொன்னது வந்து நல்லது தானோன்னு எனக்கு தோணுது. பேசிக்காகவே சினிமா ஆர்டிஸ்ட் வந்து எல்லாருமே வந்து சினிமாவில் வந்து நடிக்கிறாங்க. அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு காதல் வயப்படுது. எல்லா காதலும் நிறைவேறுதான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து ஏமாந்து போய் தற்கொலை பண்ணிக்கிறத தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு தான் வரீங்க. ஸோ அதுவும் வந்து நிறைய நடக்குது. ஆனால் சில பேர் தான் அதை கரெக்டாக டியூன் அப் பண்ணி, ஓகே எனக்கு இந்த ஆள் தான் பிடிச்சிருக்கு, அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது நாம் எதுக்காகங்க அதை பார்த்து பொறாமப்படுறதோ, இவனை போய் பண்ணிக்கிறா என்ன உருப்பிட போகுதுன்னு பேசுகிறதுனாலையோ நமக்கு என்னங்க கிடைக்க போகுது? கண்ணா தேவி திப்தி ஸ்மிதா பட்டேலை பற்றி பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே பேசியிருக்கேன். நம்மளுடைய KPTVயில் தான் இருக்குது. ஸோ நான் வேணால் வந்து மணியை வந்து அதை ஹைலைட் பண்ண சொல்கிறேம்மா. அருண், நீங்கள் சொல்கிற நியூஸ் வந்து எனக்கு புதுசாக இருக்குது. அவங்க வந்து பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ரெண்டாவது குழந்தை வேணால் பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். மொதல் குழந்தை அவங்க வந்து என்கிட்ட வந்து அவங்க அப்போ நான் ஜஸ்ட்டு அப்போ தான் வந்து கீர்த்தி எனக்கு டெலிவரி ஆகிருந்தது, என்னுடைய ஃபஸ்ட்டு பொண்ணு. ஸோ அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கும் சரியாக ஞாபகம் இல்லை வருஷம். பட் அப்போ தான் அவங்க வந்து என்கிட்ட மனசு விட்டு இதெல்லாம் பேசினாங்க. பவித்ரா, thank you so மச்ரா. எனக்கு தெரியாது அந்த ஆண்டாள் மாலை கொண்டு வந்து கொடுத்தது வந்து அவங்களுடைய பேர் பவித்ரான்னு கூட. நீ வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்த தாமோதர ஆர்த்திக்கு அந்த லைட் ஆஃப் லைட் ஆனில் ஓடி வந்து மாலையை என் கழுத்தில் போட்டுட்டு இம்மீடியட்டாக நீ வந்து போயிட்ட. ஸோ எனக்கு யார் போட்டாங்க, என்ன ஃபோன் நம்பர் வாங்கணும், நீங்கள் வர நம்ம மாலையை கழட்டும் போது கழட்டாதீங்கன்னு பின்னாடி இருந்து குரல் கொடுத்தீங்க. ஸோ நிறைய பேர் என்ன நாடகமும் நடந்துட்டு இருந்தனால என்னால் எந்திரிச்சு வர முடியல. ஸோ அது நல்லா இருக்காது இல்லைங்களா? பட் ஆனால் நீங்கள் இருப்பீங்க, நாடகம் முடிஞ்சு உங்களை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்தில் நான் இருந்தேன். ஆனால் நாடகம் முடிஞ்சு பார்த்தா நீங்கள் அங்கே இருக்கவே இல்லை. Anyway, thank you so much for the garland and also for your love. நீங்கள் எங்கே என்னை பார்த்தாலும் வந்து பேசலாம். நீங்கன்னு இல்லை, எவ்வளோ பேர் நான் போகிற இடத்துல நாங்கள் KPTV fan, KPTV fan வந்து பேசுகிறாங்க, நான் சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் நான் ரீசண்டாக வந்து துபாயில இருந்து என் சிஸ்டர் வந்திருந்தாங்க. இன்னொரு சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தாங்க. அப்போது நான் வந்து லீ மெரிடியனில் அவங்கள பார்க்கறதுக்காக போனேன். அப்போ அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து பைலட்டாக இருக்கான் ஸ்ரீலங்காலேருந்து. But she is a pilot in US. அவங்க பிரதர் வந்து யூகேல வந்து லாயராக இருக்காராம். அவங்க வந்து என்கிட்ட பக்கத்தில் வந்து, மேம் நான் உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, நான் KPTV ஃபேனுனாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ எஜுகேட்டட் யங் கேர்ள். ஏன்னா எனக்கு யங் கேர்ள்ஸ் எல்லாம் இந்த பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் யூஸ்வலாக நினைக்கிறது என்னென்னா எல்லாருமே மேரிடு, ஒரு அபோவ் 35 40 அவங்க தான் பார்க்குறாங்கன்னு நான் நினச்சிட்ருக்கேன். யங் பீப்புள் கூட வந்து ரசிக்கிறாங்கன்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க பேர் வந்து Andrea. She was very cute. கிட்டத்தட்ட வந்து பிரியங்கா சோப்ரா மாதிரியே இருந்தாங்கன்னா பார்த்துக்குங்களேன். பீட் ரைஸ் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, don't bother about the negative comments, we know how you are and உங்களை ஹார்ட் என்னங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you dear, thank you so much. Nivedita, நீங்கள் வந்து தெலுங்கு பீப்புள் சப்போர்ட் பண்ணி தெலுங்கு பீப்புள்னு போட்டிருக்கீங்க.
Telugu is a beautiful language. எனக்கு எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். பட் நான் வந்து பக்கா தமிழ், தமிழச்சி, பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை. ஸோ அதனால் நான் தெலுங்கு கிடையாது. பட் நான் தெலுங்கும் ஹிந்தியும் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பேசுவேன். வேல்வழி, நீங்கள் வந்து மீராபாய் கதை சொல்ல சொல்லியிருக்கீங்க. எனக்கு என்னமோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தோணுது. பட் எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், அவ்வளோ அற்புதமான கதை. கிருத்திகா, நீங்கள் வந்து கஜோல் தேவ்கன் வந்து ஒரு துர்கா பூஜை பண்ணியிருக்காங்க, அதை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைடா. அவங்க வருஷா வருஷம் எப்படி நம்ம கொலு வைக்கிறோமோ அந்த மாதிரி பெரிய விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சு பாம்பேயில் வந்து எப்படி கணபதிக்கு பெரிய பெரிய பூஜை எல்லாரும் பண்ணுவாங்களோ, இவங்க வந்து பெங்காலிங்கிறதுனால இவங்க வந்து மா துர்காவை வச்சு பூஜை பண்ணுறாங்க. அதுக்கு எல்லோரும் இன்வைட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் நினைக்கிறேன். ராஜ்குமார், அந்த எபிசோடில் நான் போட்ட அந்த நெக்லஸ் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, thank you. ஸ்ரீனிவாசாச்சாரிங்கிறவர் வந்து என்னை ப்ளஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களை மட்டும் இல்லைங்க, என்னுடைய இந்த kptvயில் இருக்கக்கூடிய அனைவரையும் நான் ப்ளஸ் பண்ணுறேன். என்னை நிந்திச்சாலும் சரி, என்னை வந்து ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணாலும் சரி, என் மேலே வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்கோம், நீங்கள் எனக்கு அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கும் சரி, எல்லாருக்காகவும் நான் வேண்டுறேன். சொல்லலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் சொல்கிறேன். நான் வைகுண்டம் போனால் எனக்கு ஒரு வேலை வேணும்னு சொல்லி நான் மகாலட்சுமியை கேட்டிருக்கேன். அது என்ன வேலை தெரியுமா? உலகத்தில் யாரெல்லாம் ஜென்யூனாக கஷ்டப்படுறாங்களோ அந்த கஷ்டத்தை உனக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல உத்தியோகத்தை எனக்கு அந்த வைகுண்டத்தில் கொடுமான்னு தான் கேட்டிருக்கேன். சரி, இன்றைக்கி நிறைய பேசியாச்சு. So see you all in another episode. Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.